வெளியே போடா, திக்வேஷ் ரதிக்கு ஓவர் திமிர். வாக்குவாதத்தில் ஈடுபட்ட அபிஷேக் சர்மா. ipl இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சீசனில் பல திறமை வாய்ந்த புதுமுக வீரர்கள் அறிமுகமாகி இருக்கிறார்கள். அதில் அனைவரின் கவனத்தையும் ஈர்த்த ஒரு பவுலர் என்றால் லக்னோ அணிக்காக விளையாடும் திக்வேஷ் ரதி தான். பாகவதர் போல் ஹேர் ஸ்டைல் வைத்துக்கொண்டு களத்தில் திமிர் பிடித்த ஒரு வில்லன் போல் செயல்படுகிறார் இருபத்தி ஐந்து வயதான திக்வேஷ் ரதி. டெல்லி பிரீமியர் லீக் தொடரில் கடந்த ஆண்டு அறிமுகமானார். இதில் பத்து போட்டியில் விளையாடி பதினான்கு விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார். மேலும் ஒரு ஓவருக்கு வெறும் ஏழு ரன்கள் மட்டும்தான் அவர் கொடுத்திருந்தார். இதனால் திக்வேஷ் ரதியை முப்பது லட்சம் ரூபாய்க்கு லக்னோ அணி ஏலத்தில் எடுத்தது. தற்போது பன்னிரண்டு போட்டிகள் விளையாடியுள்ள திக்வேஷ் ரதி ipl தொடரில் பதினான்கு விக்கெட்டுகளை வீழ்த்தியிருக்கிறார். ஒரு ஓவருக்கு எட்டு ரன்களை மட்டுமே அவர் கொடுத்திருக்கிறார். முக்கியமான கட்டத்தில் நெருக்கடியாக பந்துகளை வீசி விக்கெட்டுகளை வீழ்த்துவதில் திக்வேஷ் ரதி வல்லவராக இருக்கிறார். ஆனால் பேட்ஸ்மேன்களை ஆட்டமிழக்க வைத்துவிட்டு நோட் புக் செலிப்ரேஷனில் அவர் ஈடுபடுவது பெரும் சர்ச்சையாக இருக்கிறது. ஏற்கனவே இரண்டு முறை BCCI அவருக்கு போட்டியின் ஊதியத்திலிருந்து அபராதம் விதித்திருக்கிறது. இந்த நிலையில் ஹைதராபாத் அணிக்கு எதிரான ஆட்டத்தில் திக்வேஷ் ரதி ஒரு அநாகரிகமான செயலில் ஈடுபட்டிருக்கிறார். அபிஷேக் சர்மா அபாரமாக விளையாடி பதினெட்டு பந்துகளில் அரை சதமடித்தார். தொடர்ந்து அதிரடி காட்டிய அவர் சதமடிப்பார் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் இருபது பந்துகளில் ஐம்பத்தி ஒன்பது ரன்கள் எடுத்திருந்த போது திக்வேஷ் பந்துவீச்சில் அவர் ஆட்டமிழந்தார். அபிஷேக் சர்மாவின் விக்கெட்டை வீழ்த்தியவுடன் திக்வேஷ் ரதி கையை காண்பித்து வெளியே போ என்பது போல் கத்தினார். அதனைத் தொடர்ந்து தன்னுடைய நோட்புக் செலிப்ரேஷனிலும் அவர் ஈடுபட்டார். பின் அபிஷேக் சர்மாவை பார்த்து ஏதோ திட்ட கடுப்பான அபிஷேக் சர்மா அவருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். அப்போது திக்வேஷ் ரதி அநாகரிகமாக செயல்பட நடுவர் இருவரையும் தடுத்து அமைதிப்படுத்தினர். திக்வேஷ் திறமை வாய்ந்த வீரராக இருந்தாலும் களத்தில் அநாகரிகமாக செயல்படுவதாக ரசிகர்களும் குற்றம் சாட்டியுள்ளனர். தற்போது திக்வேஷுக்கு மேலும் அபராதம் விதிக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதனிடையே போட்டி முடிவடைந்தவுடன் லக்னோ அணியின் பயிற்சியாளருடன் அபிஷேக் சர்மா திக்வேஷ் ரதி குறித்து புகார் அளித்தார். அப்போது திக்வேஷ் நான் என்னுடைய கொண்டாட்டத்தில் மட்டும்தான் ஈடுபட்டதாக விளக்கமளித்தார். எனினும் அபிஷேக் சர்மா அதனை ஏற்காமல் வாக்குவாதத்தில் ஈடுபட லக்னோ அணி துணை பயிற்சியாளர் இருவரையும் சமாதானப்படுத்தி அனுப்பி வைத்தார்.